லைஃப்ல தேவனுக்கு அடுத்த காரியம் எந்த லெவல்ல இருக்குங்கிறத கர்த்தர் பார்க்கிறார். எல்லாருமே ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், எல்லாருமே உடன்படிக்கை பண்ணப்பட்டிருக்கிறோம். மேக்சிமம் இங்க இருக்கிற அநேகர் எல்லாருமே உடன்படிக்கை பண்ணியிருக்கிறோம். இங்க இருக்கிற எல்லாருமே ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, இங்க இருக்கிற மேக்சிமம் எல்லாருமே அபிஷேகத்தை பெற்றிருக்கிறோம். ஆமென். இனி ஒரு அக்கினியின் அபிஷேகம் அல்லது நிறைவு. இன்னைக்கு அபிஷேகம் பெற்றவர்களும் இந்த இடத்துல கூடியிருக்க ரீசன் என்னன்னா, எனக்கு இந்த அனுபவம் இல்ல, இன்னும் நான் நெருங்கணும், இன்னும் எனக்கு அந்த ஆழத்துக்குள்ள போகணும். அப்படிதான் நாங்க வந்திருக்கிறோம். ஆனா ஆண்டவர் எதை பார்த்து செய்வார் தெரியுமா? ஏற்கனவே உனக்கு நான் தந்தேனே, அதை நீ என்ன பண்ண? ஏற்கனவே உனக்கு தந்ததை நீ என்ன பண்ண? அது உன் லைஃப்ல நிலைச்சிருக்குதா அல்லது உன் லைஃப்ல அதை நஷ்டப்படுத்தி இருக்கிறியா? முந்த நாள் இரவு ஆண்டவர் அதிகமா இடைப்பட்டு, அன்னைக்கு மாலையில வந்தவர்களுக்கு தெரியும், ஆண்டவர் அதிக கதற வைத்தார் அந்த காரியத்துக்கு. ஒரு அடுத்த லெவலுக்கு நான் போகணும்னா முந்தின லெவல்ல நீ எப்படி இருக்கிறன்னு ஆண்டவர் பார்க்கிறார். மத்தேயு இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்துல எடுக்க வேண்டாம், நான் சொல்லி விடுகிறேன். ஒரு எஜமான் மூணு பேரை கூப்பிடுறார். மூணு வேலைக்காரங்களை கூப்பிட்டு ஒரு கை ஒருத்தன் கையில அஞ்சு தாளந்தை கொடுக்கிறார், இன்னொரு கையில ரெண்டு தாளந்தை கொடுக்கிறார், இன்னொருத்தன் கையில ஒரு தாளந்தை கொடுக்கிறார். நல்லா கவனிங்க இந்த வார்த்தையை. எஜமான் போயிட்டு கொஞ்ச நாள் தாண்டி வாரார். இவங்க கையில் அஞ்சு தாளந்தை கொடுத்ததுக்கு காரணம் என்னன்னா, இவனுக்கு நான் இன்னும் கொடுக்கணும். ஆனா எடுத்த உடனே நிறைய கொடுக்கல, எடுத்த உடனே கொஞ்சம் கொஞ்சம் தான் கொடுக்கிறார். அபிஷேகத்தை அப்படிதான் ஆண்டவர் தருவார். எடுத்த உடனே நீச்சல் ஆழத்துக்குள்ள கொண்டு போக மாட்டார், எடுத்த உடனே கணுக்கால் அளவுல தான் கொண்டு போவார். ஆமென். இப்ப அஞ்சு தாளந்து கொடுத்துட்டு அவர் போயிட்டார். போயிட்டு கொஞ்ச நாள் தாண்டி வாரார். எதுக்குன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா கொடுக்கறதுக்கு. கொடுக்க வரும்போது கொடுத்தவன்ட்ட வந்த உடனே இன்னும் பத்து கொடுக்கல, அல்லது இன்னும் அநேகத்தை கொடுக்காமல் அவர் முதல்ல எதை கேட்டார்னா, உன்கிட்ட கொடுத்த அஞ்சு முதல்ல கொண்டு வானார். அப்பொழுது அஞ்சு கொடுத்தவன் எத்தனையா கொண்டு வரானா? பத்தா கொண்டு வரான். பத்தா கொண்டு வந்ததை பார்த்ததும், நீ கொஞ்சத்துல உண்மையா இருந்த, உன் அநேகத்துக்கு அதிகாரியா மாத்திரன்னு சொல்லி இன்னும் அதிகமான இடத்துல கொண்டு போறார். ரெண்டு கொடுத்தவன் நாலா கொண்டு வரான். எஜமான் பார்த்து சொல்றா, நீ கொஞ்சத்துல உண்மையா இருந்த, உன் அநேகத்துக்கு அதிகாரியா மாத்திர, அவனுக்கு அநேகமா கொடுக்கிறார். ஆ, ஒண்ணு கொடுத்தவன் அவன் என்ன பண்ணிட்டான்னா, ஆண்டவர் என் நேற்றைக்கு இடைப்பட்ட வார்த்தை இதுதான், அவன் சேஃபா தான் வச்சுக்கிட்டான், அதை அழிக்கல. அவனுக்குள்ள அந்த ஒண்ணு சேஃபா தான் இருந்துச்சு. அந்த ஒண்ணு கூட இல்லாமல் அவன் வரவில்லை, ஒண்ணு வச்சிருந்தான். ஆனா என்ன பண்ணிட்டானா, எங்க வச்சுட்டானா, மண்ணுக்குள்ள புதைச்சு வச்சுட்டான். அதை நான் இப்படி சொல்றேன், அந்த ஒண்ணு மேல என்ன பட்டுடுச்சு தெரியுமா? மண்ணு பட்டுச்சு. மண்ணு உலகத்துக்கு அடையாளம்.
மண்ணு உலகத்திற்கு அடையாளம். அந்த ஒண்ணு அவன் சேஃபா மண்ணு படாம பாதுகாத்திருந்தா கூட அந்த எஜமான் வந்து ஏதாவது கருணை காட்டியிருந்திருப்பாரு. ஆனா இவன் தோண்டி மண்ணுக்குள்ள புதைச்சிட்டான். அன்பான தேவ ஜனமே, ஒரு நிறைவை பெறும்படி வந்திருக்கிறீங்க. ஆவியானவர் கேட்கிற கேள்வி, கர்த்தர் தந்த ரட்சிப்பு உங்கள்கிட்ட எப்படி இருக்கு? கர்த்தரோடு பண்ணின உடன்படிக்கை எப்படி இருக்கு? கர்த்தர் உங்களை அபிஷேகித்தாரே, அந்த அபிஷேகம் உங்களுக்குள்ள எப்படி இருக்கு? இவ்வளோ சைலண்ட் ஆவீங்கன்னு எனக்கு உண்மையிலே. எலியா செய்த காரியம் பலிபீடத்தை செப்பனிட்டு தான். ஏற்கனவே இருக்கிறதை செப்பனிடாமல் புதுசா ஆண்டவர் தரமாட்டார். கணுக்கால கொண்டு விடுறார் ஃபர்ஸ்ட். ஏன் இவன் திரும்பி போறானா நிக்கிறானான்னு பாக்குறாரு. அவன் இன்னும் நிக்கிறான்னு தெரிஞ்சதும் இன்னும் ஆழத்து கொண்டு போறார். தந்ததிலே நிலைத்திருக்கிறவனை மாத்திரமே இன்னும் ஆழத்துக்குள்ள கர்த்தர் இழுத்துட்டு போவார். தேவன் தந்த ரட்சிப்பு எப்படி இருக்கு? தேவன் தந்த, அதனாலதான் சபைகளுக்கு அதிகமாய் ஆண்டவர் வெளிப்படுத்தின விசேஷத்தில் எழுதும் போது ஆண்டவர் பாரப்படுறது என்னன்னா, உனக்குள்ள எல்லாம் சூப்பரா இருக்குப்பா, ஆனா நான் உன்னை ஆதியில பார்த்தது போல இப்ப பார்க்கலன்றார். உன் ஆதி அன்பு இல்லை, உன் ஆதியில் இருந்த கிரியை இல்லை, உன் ஆதியில் இருந்த அந்த வைராக்கியம் இல்லை, உன் ஆதியில் இருந்த அந்த நிலைமை இன்னைக்கு அதுதான் இல்லை. ஆரம்பத்தில் அபிஷேகத்தை வந்து ஆண்டவர் ஈஸியா கொடுத்தார். இந்த அஞ்சு தாலந்து அவன் கெஞ்சி கேட்கல, கெஞ்சி கேட்கல, கூப்பிட்டு கொடுக்கிறார். இங்க இருக்கிற அநேகருக்கு ஆண்டவர் அபிஷேகத்தை கெஞ்ச விடாமலே தந்திருக்கிறார். அதிகமானவர் அப்படிதான். நான்லாம் கெஞ்சவே இல்லை. எனக்கு அபிஷேகம், நான் அபிஷேகம் பெறுற அன்னைக்கு என்னுடைய இருதயம் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு தெரியும், என்னுடைய எண்ணம் எப்படி இருந்துச்சுன்னு தெரியும், என் வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு தெரியும். அப்படிப்பட்ட என்னையே அவர் அபிஷேகித்தாருங்கிறது எனக்கு வந்து அநேகரை ஆண்டவர் சும்மா வந்து உட்கார்ந்து இருப்போம், நம்மளை தொட்டு அபிஷேகித்திருக்கிறார். இல்ல சிலர்லாம் சொல்லுவாங்க, இன்னைக்கு எனக்கு அபிஷேகம், நான் சும்மா தான் வந்து உட்கார்ந்தேன், நான் அப்படிதான் வந்து உட்கார்ந்தேன், எனக்கு அன்னைக்கு அபிஷேகம் கிடைக்கும் சத்தியமா நான் நினைக்கல. ஆனா ஒன்னே ஒண்ணு கேட்டேன், ஆண்டவர் பாஸ்டர் ஃபுல்லா ஆண்டவரே எல்லாரும் எழும்பி சாட்சியா நிற்கும் போது நான் நிக்கலைன்னா எனக்கு கொஞ்சம் அசிங்கம். ஏன்னா பொய் சொல்லியும் சாட்சி சொல்ல முடியாது, ஏன்னா சர்ச்சை வேற. அப்படி சொன்ன ஒருவேளை ஆண்டவர் அடிப்பார்னு ஒரு பயம். அதனால ஆண்டவரே நாலு பேருக்கு அபிஷேகம் யாருக்கெல்லாம் கிடைச்சி, நான் ஃபர்ஸ்ட் டைமா அபிஷேக கூட்டத்தில் வந்து உட்கார்றேன், அப்போ எல்லாம் சாட்சி முடிச்ச உடனே கேட்பாங்க, அபிஷேகம் கிடைச்சவங்களாம் எழும்பி சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த கூட்டத்தில் நான் அப்படி உட்கார்ந்தது தான் எனக்கு அசிங்கம். அதனால ஆண்டவர் ஒரே ஒரு கெஞ்சல் கெஞ்ச, பாஸ்டர் பிள்ளைன்னு பார்த்து என்னை தயவு செஞ்சு நாலு பேருக்கு முன்னாடி வெக்கப்படுத்துறாதீங்க. அதையும் கேட்டு என் அப்பா கடைசியில் என்னை தொட்டு அபிஷேகத்தை அந்நிய பாஷையோட தந்துட்டார். ஆனா அதன் பிறகுதான், அதன் பிறகு இதெல்லாம் கூப்பிட்டு தாராரு. ஆனா இனி உனக்கு தரணும்னா இருக்கிறத ஒண்ணு அதிகப்படுத்தணும், இல்லைன்னா இருக்கிறதுல நிலைத்திருக்கணும். இன்னைக்கு நிறைய பேருக்குள்ள தந்ததுல என்ன பட்டுடுச்சுன்னா மண்ணு பட்டுடுச்சு. ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆவியானவர் கொஞ்ச நேரம் நம்ம அதுக்கு தான், ஆண்டவரே என்னை செப்பனிட்டு நிரப்புங்க, செப்பனிட்டு நிரப்புங்க. இந்த அனுபவத்துல நீங்க விட்டு கொடுப்பீங்கன்னா ஒரு காரியம் நடக்கும். அந்த இளையகுமாரன் என்னை திரும்ப சேர்த்துப்பார் அப்படின்னு திரும்பும் போது அப்பா செஞ்ச முதல் காரியம் அவனை ஓடி போய் கட்டி அணைக்கிறார். அந்த கட்டி அணைக்கிறது அனுபவம் என்ன தெரியுமா? அவன் என் பிள்ளைங்கிற அந்த அடையாளத்தை திரும்ப கொடுத்துட்டு அதன் பிறகு அவன் இழந்தவைகள் எல்லாம் திரும்ப கர்த்தர் கொடுக்கிறார். இன்னைக்கு லிட்ரலா ஆண்டவர் உங்களை கட்டி அணைக்கிறத கர்த்தர் உங்க லைஃப்ல உணர பண்ணுவாராக, உணர பண்ணுவாராக, உணர பண்ணுவாராக. ஆமே. ஆனா எந்த இதை இழந்துட்டோம், நிறைய நாமளே நஷ்டப்படுத்திட்டோம். இந்த ஒரு தாலந்து இவன் கை தவறி மண்ணுக்குள் விழுந்ததல்ல, இவனே தோண்டி வச்சது. நிறைய விஷயத்தை நாமளே தோண்டி வச்சிட்டோம். அநேகருக்குள் கொடுக்கப்பட்ட கிருபை வரங்களை நீங்களே தோண்டி வச்சிட்டீங்க. ஆமே. அநேகருக்குள் கர்த்தர் கொடுத்திருந்த ஆவிக்குரிய அனுபவங்களை நாமளே தோண்டி வச்சிட்டோம். கை தவறி விழுந்து மண்ணுக்குள்ள புதஞ்சது கிடையாது. ஹல்லேலூயா. அல்லது சத்துரு வந்து பறித்து மண்ணுக்குள்ள வச்சதும் கிடையாது. ஆமே. அநேக அனுபவங்களை நாமளே தோண்டி ஆண்டவர் சொல்ல, நீ முதல்ல அதை செப் பண்ணிட்டு. என்னை ரொம்ப ஆச்சரியப்படுத்தினது, எலியா ஏற்கனவே மூணு வருஷம் மறைந்திருந்து, நமக்கு தெரிஞ்சது அவர் அப்பம் இறைச்சியும் சாப்பிட்டதுதான். ஆனா மூணு வருஷம் அவர் மறைந்திருந்தது அப்பம் இறைச்சி சாப்பிட்றது கிடையாது. ஒண்ணு கர்த்தருடைய வார்த்தைக்கு வெயிட் பண்றார், ரெண்டு அவன் ஜெபத்துல இருக்கிறார். ஏன்னா மூணு வருஷம் தாண்டி கர்த்தர் நம்ம என்ன எப்ப வேணாலும் ஆகாபுக்கு முன்னாடி நிறுத்தலாம், எப்ப வேணாலும் கர்த்தர் என்னை தமது சித்தத்தின்படி நிறுத்தலாம். அதனால ஆயத்த பண்ணி இவ்வளவு மூணு வருஷம் ஜெபத்துல ஆயத்தமா இருந்து வந்த எலியா டைரக்டா போய் பலிபீடத்துல காளைய வச்சுட்டு கேட்க வேண்டியதானே? அப்படி கேட்கல. கர்த்தருடைய பலிபீடத்தை செப்பனிட்டு, செதறப்பட்ட தகர்க்கப்பட்ட பலிபீடத்தை செப்பனிடாமல் என் வாழ்க்கையிலே அக்கினி பட்டாது.
ஹல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட கேட்க போறோம், ஆண்டவரே இழந்ததை எனக்கு திரும்ப தாங்க ஆண்டவரே. எல்லாரும் எழும்பி நிற்கலாம் தேவ சமூகத்துல. கொஞ்ச நேரம் இந்த காரியத்திற்காக ஜெபித்து விட்டு நீங்க அப்படியே விட்டு கொடுப்பீங்கன்னா இயேசுவின் நாமத்துல சொல்லுறேன், இன்னைக்கு ஒரு நிறைவான அபிஷேகத்தை கர்த்தர் உங்க மேல தமது பரலோகத்தை திறந்து அவருடைய அக்கினியின் அபிஷேகம் உங்கள் பலிபீடத்தை பற்றி பிடிக்கும். எங்க விழுந்துட்டீங்களோ, எதை இழந்துட்டீங்களோ, எது மண்ணுக்குள்ள புதைஞ்சிச்சோ, ஆண்டவர்கிட்ட திரும்ப என்னை திரும்ப கட்டி அணைச்சிருங்க ஆண்டவரே. எல்லாரும் கண்களை மூடி, தந்ததை இழந்துட்டீங்களே, தேவன் தந்த அபிஷேகம் எங்க போச்சு சகோதரா? தேவன் தந்த ரட்சிப்பு எங்க போச்சு? தேவன் உங்களுக்கு உங்களோடு பண்ணின உடன்படிக்கையின் அனுபவம் எங்க போச்சு? தேவனுக்காய் நீங்கள் வைத்திருந்த வைராக்கியம் எங்க போச்சு? நான் உனக்கு தந்ததே உன்னால காக்க முடியலன்னா இனி எப்படி எனக்கு உனக்கு அதிகமா தர முடியும்னு கேட்கிறார் ஆண்டவர். நான் தந்த கொஞ்சத்தை உன்னால காக்க முடியல, இதுல நான் எப்படி உனக்கு அதிகத்தை தர முடியும்? உனக்கு தந்த கொஞ்சத்தை உன்னால சேஃபா வைக்க முடியல, உனக்கு தந்த கொஞ்சத்தையே உன்னால பாதுகாக்க முடியல, இதுல எப்படி நான் இன்னும் அதிகத்தை தர முடியும்னு ஆண்டவர் கேட்கிறார். ஆண்டவர்கிட்ட கேளுங்க. நஷ்டப்படுத்தி இருப்பீர்களானால் தேவனிடத்தில் இப்பொழுது கெஞ்சி கெஞ்சி கதறுங்க, என்ன மன்னிச்சிருங்க ஆண்டவரே, என்ன மன்னிச்சிருங்க. ஹல்லேலூயா. ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தையை சொல்ல விரும்புறேன். என் பிள்ளைக்கு நான் கொடுத்தா இது சேஃபா இருக்கும், அல்லது இது நான் என் பிள்ளைக்கு கொடுக்கிறதுனால எனக்கு பிரயோஜனம் உண்டாகும் என்கிற ஒரு நம்பிக்கையை மட்டும் இந்த காலை நேரத்தில் நீங்கள் கர்த்தருக்கு கொடுப்பீர்களானால் உங்கள் பாத்திரத்தை நிரம்பி வழிகிற அனுபவத்திலே கர்த்தர் இன்று உங்களை நிரப்ப வல்லவராயிருக்கிறார், நிரப்ப வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. இப்ப எல்லாரும் கண்களை மூடி, கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவர்கிட்ட கதற போறோம். எங்க எங்க விழுந்தீங்களோ அதை சொல்லுங்க. நான் நஷ்டப்படுத்திட்டேன் ஆண்டவரே, நீர் தந்த நிறைய ஆவிக்குரிய அனுபவங்களை நான் என் லைஃப்ல நஷ்டப்படுத்திட்டேன் அப்பா. நீர் தந்த அநேக காரியத்தை என் லைஃப்ல நான் புதைச்சி வச்சுட்டேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அநேகருடைய பலிபீடங்கள் தகர்க்கப்பட்டிருக்கிறது, அநேகருடைய ஜெப வாழ்க்கை தகர்க்கப்பட்டிருக்கிறது, அநேகருடைய ஆவிக்குரிய அனுபவங்கள் தகர்க்கப்பட்டிருக்கிறது. நீ அதை செப்பனிடாமல் இனி ஒரு அக்கினி இல்ல, நீ அதை செப்பனிடாமல் அதை கர்த்தர் உனக்கு இன்னும் தர முடியாது. இப்பொழுது செப்பனிடு சபையே. அன்பு சகோதரா, கதறி கேளுங்க, அப்பா என்ன திரும்ப அணைங்கப்பான்னு கேளுங்க, என்ன திரும்ப அணைச்சிருங்கப்பா, என்ன தூர வச்சிராதீங்கப்பா, என்ன தூரப்படுத்திராதீங்க. ரிகாபாலா சந்தரா லேகரா ஹந்தரா. கேளு, கொஞ்சம் கதறி கேளுங்க. தேவ சமூகத்துல ஆவியானவர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். உனக்குள்ள இருக்கிறதை பற்றி கொண்டிருந்தா சொன்னார், ஆனால் நாம் பற்றி கொள்ளவில்லை. அநேகத்தை இழந்துட்டோம், அநேகம் நம் கைவிட்டு போய்விட்டது. ஆவியானவர் இன்னொரு நிறைவு உங்களுக்கு தரணும்னா இந்த ஒரு நம்பிக்கை, என் பிள்ளைக்கு கொடுக்கிறத அவன் பற்றி கொண்டிருப்பான் என்கிற நம்பிக்கை, என் பிள்ளைக்குள்ள நான் வைக்கிற அபிஷேகம், என் பிள்ளைக்குள்ள நான் வைக்கிற ஆவிக்குரிய அனுபவங்கள் அவன் வாழ்க்கையில எனக்கு மகிமையா இருக்கும் என்கிற நம்பிக்கை இப்பொழுது கொடு சபையே, இப்பொழுது கொடு சபையே.